ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, Malayala manthirigam முறை சேனலில் காளிகோவில் சார்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காளியை வச்சு இல்லைன்னா காளி தேவதையோட மந்திர பிரயோகங்கள் எப்படி பண்ணலாங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நிறைய பேர் மந்திர தீட்சை எடுத்து, ஏன்னா ஒரு குருஸ்தானத்தில் நிறைய பேர் மந்திரங்கள் கொடுக்குறாங்க, ஆனால் அதோட பிரயோகங்கள் வந்து யாருமே சொல்லி கொடுக்கறது இல்லைன்னு நிறைய பேர் நம்மளை கால் பண்ணும்போது சொல்கிறாங்க. அதே மாதிரி பிரயோக Manthiram படிப்பிச்சு கொடுப்பீங்களான்னு கேட்குறவங்களும் நிறைய இருக்காங்க. நிறைய பேர்கிட்ட போய் Manthiram வாங்கி ஏமாத்தினேன்னு இல்லைன்னா ஏமாத்தி ஏமாந்துட்டாங்கன்னு சொல்லியும் சொல்கிறாங்க. அப்போ இதுக்கான விளக்கங்களை நம்ம பார்க்கலாம், எப்படி காளியோட பிரயோகங்கள் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பின்ன நீங்கள் Manthiram ஒரு ஆளுகிட்ட ஒரு மந்திர தீட்சை வாங்கும்போது நான் சொல்லியிருக்கேன், அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ காளியோட மந்திர தீட்சை வாங்குறதுனா அவங்க காளி பூஜை பண்ணுறவங்களா இல்லைன்னா காளியமாயிட்டு அவங்களுக்கு ஏதாவது பந்தம் இருக்கான்னு நீங்கள் பார்க்கணும். அதுக்கப்புறம் மந்திர தீட்சை வாங்குறது ரொம்ப நல்லது. பின்ன எல்லாருக்கும் பிரயோக மந்திரங்கள் எல்லாரும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் ஒரு காளி சாதனை பண்ணுறவங்க அவங்க நினைக்கிற மாதிரி ஒரு சிஷ்யன் இருந்தால் மட்டும்தான் காளியோட மந்திரமே கொடுப்பாங்க. அது பிரயோக மந்திரங்கும் போது சரிக்கு அவங்கள பார்த்துட்டு தான் சொல்லி கொடுப்பாங்க. அந்த சிஷ்யனுக்கு அந்த Manthiram கையில் கிடைச்சா இல்லைன்னா அந்த பிரயோகங்கள் கிடைச்சால் அது பாவியில் ஃப்யூச்சரில் என்ன நடக்கும், அவங்க அதை வச்சு என்ன பண்ணுவாங்கங்கிற எண்ணம் முதல்ல அந்த குரு ஆராய்ச்சி செய்யும். அதுக்கு பிறகுதான் அந்த பிரயோக மந்திரங்களும் அந்த முறைகளும் சொல்லி கொடுக்கும். ஆனால் பேசிக்காக எப்படி நம்ம காளியை வச்சு பிரயோகம் பண்ணுறதுன்னு கேட்டால், நம்ம வந்து முதல்ல காளின்னு இல்லை எந்த தேவதையாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம காளி கோயில் சார்பில்லைங்கிறதுல இல்லைன்னா காளி கோயில் இங்கே காளி பிரதிஷ்டை தான் இருக்குது, அதனால நம்ம காளியை சொல்கிறோம். இந்த காளி தேவதையை நம்ம ஒரு குருவிலிருந்து மந்திர தீட்சை எடுக்கிறோம். அது இப்போ ஏது பாவங்களே ஆகட்டும், நீங்கள் பத்திரகாளி எடுத்தீங்கனாலும் சரி, இல்லைன்னா மயான காளி, தட்சிண காளி எப்படியோ வச்சுக்கோங்க, எந்த பாவத்தில் நீங்கள் எடுத்தீங்கனாலும் ஆதி நீங்கள் குருவிலிருந்து அந்த Manthiram வாங்கி நீங்கள் கரெக்டாக நாசங்கள் பண்ணி மந்திர உபாசனை செய்யணும் நீங்கள். அப்போ அந்த கரு உங்களுக்கு உருவாகும். மந்திர கரு, அதாவது காளியோட கரு ரூபம் நமக்கு உருவாகும். கருன்னு சொல்லும்போது நல்லது கெட்டது அந்த மாதிரி விதிகள் வேறு இருக்குது, அது நான் சொல்கிறேன். இப்போ சொல்கிறது காளி, காளியோட சக்திங்கிறதான் கருன்னு நான் இங்கே சொல்கிறேன். அப்போ அந்த காளியோட சக்தி நமக்கு நம்மளுக்குள்ளே உருவாகும். ஒரு பவர், ஒரு சூப்பர் பவர் நம்மளுக்குள்ளே உருவாகும். அதை நீங்கள் கொஞ்சம் ஜெபம் ஜெபம் பண்ணும்போது அந்த பவர் வரும். ஆனால் பல ஆளுகளும் என்ன செய்வாங்கன்னா அந்த கொஞ்சம் பவர் வரும்பளிக்கும் கொஞ்சம் லட்சணங்கள் காணிச்சு தரும், அந்த தேவதை காணிச்சு தரும். நான் தான் பெருசுங்கிற ஆணவம் அங்கே உடல் எடுக்கும். அந்த ஆணவம் யாருக்கு வந்தாலும் அங்கே நாசம்தான். அது எனக்கா இருந்தாலும் உங்களுக்கா இருந்தாலும் நாசம்தான். அப்போ அப்படி நீங்கள் அந்த குரு பாதையிலேயே போகணும். நீங்கள் உங்களுக்கு அந்த சாதனையில வரும்போது நடக்கக்கூடிய உருவான லட்சணங்கள் இருக்கும். தேவதை கனவில வாரது, அப்படி ஒருவாடு ஒருவாடு இதெல்லாம் நீங்க யார்கிட்டையும் சொல்லி சொல்லிட்டு இருக்கக்கூடாது. இப்போ நீங்க கேட்டிருப்பீங்க, இந்த மந்திர சாதனை பற்றவங்க இல்லைன்னா சித்தி அடைஞ்சவங்க யாருமே ஏன் மந்திர சித்தி ஆயிட்டே நாம அப்படி சொல்ல மாட்டாங்க. சரி, அது ஒரு ரகசிய முறையில தான் போறது. அப்ப நீங்க அந்த Manthiram பண்ணும்போது ஒருவாடு லட்சணங்கள் காணும். அது நீங்க அந்த குருவிட்ட முறையா நீங்க சொல்லி அதை குரு சொல்ற அடுத்தடுத்த ஸ்டேஜ் இருக்கும். அடுத்தடுத்த ஸ்டேஜ்னு கேட்டா முதல்ல ஒரு உபாசனை Manthiram மட்டும் உபாசனை வாங்கி Manthiram மட்டும் காலையிலேயோ இல்லைன்னா காலையிலையும் சாயந்தரமோ திவசம் ரெண்டு வேளை இல்லைன்னா மூணு வேளை ஜெபம் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ்னு போகும்போது கர்மபாவம். அப்போ அங்க இந்த மந்திரத்தோடு கூடி தேவதைக்கு ஆயுதம் கொடுக்கிற முறைகள் அப்படி கொஞ்சம் விதிகள் இருக்கு அந்த மந்திரத்துல. அப்படி அடுத்த ஸ்டேஜ் அடுத்த ஸ்டேஜ் அப்படி அப்படி போவாங்க. சில பேர் இந்த காளி பண்ணும்போது காளி யாமத்துல செய்கிற மந்திர விதிகள் கூட இருக்கும் நைட்டு. அப்ப அதெல்லாம் அந்த முறையா போகும்போது தான் அந்த குருநாதன் சொல்லி கொடுக்கும். இல்லாம முதல்ல எடுத்ததுமே நீங்க காளி யாமத்துல போய் Manthiram, அன்னைக்கு ஒரு ஆள் வந்துருந்தாங்க இங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அவங்க வந்து ஒரு குருவிட்ட மந்திர சாதனை வாங்க போயிருக்காங்க. அவங்க Manthiram சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா ஒரு டெய்லி ஒரு ஆயிரத்தி எட்டு வச்சு ஜெபம் பண்ண சொல்லியிருக்காங்க முதல்லயே. ஒரே நாள் ஆயிரத்தி எட்டு பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா ஒரு அஞ்சாறு நாள் பண்ணாலுமே அவரோட பாடி பயங்கர வீக் ஆயிடுச்சு. ஏன்னா Manthiram நம்ம உடம்புல ஏறும்போது கொஞ்சம் கொஞ்சமா தான் சக்தி ஏற்றணும். அது கொஞ்சம் விதிகள் இருக்கு. இல்லாம ஒரே அடியா ஒரே நாள்ல எல்லாமே செய்திடலான்னு அந்த சிந்தனை வர்றது தவறு. அப்போ அந்த முறையா கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றி ஏற்றி அடுத்த ஸ்டேஜ் அந்த மாதிரி போகும். பின்ன அந்த பீட பூஜை அந்த மாதிரி உள்ள காரியங்கள்லாம் படித்த பிறகு பின்ன ரெண்டாவது நம்ம வந்து காளியோட எந்திரம் வரைஞ்சு இல்லைன்னா களம் வரைக்கிறது. காளியோட பாவத்தில் ஒருவாடு களங்கள் இருக்கு. அந்த களங்களை வைத்து வச்சு தேவதையை சக்திப்படுத்துறது. அப்ப அந்த தேவதைங்கிறது வந்து நம்மளுக்குள்ள சக்தி ஆகும் அந்த காளி தேவதைங்கிறது. அதுக்கு பிறகுதான் நீங்க வந்து கர்ம பாவத்துக்கு போகணும். கர்ம பாவம்னா வேற ஆளுக்கு வேண்டி பிரயோகம் பண்றது, மந்திர பிரயோகங்கள் பண்றது, அதுக்கு போகணும். அது அப்படி போகும்போது முறையா, அதாவது காளியோட சித்தி கரெக்டா செய்து அந்த வழியை நேர் வழியா போகும்போது நீங்க இப்போ ஒரு விதோஷண கர்மம் பண்றீங்க, ஒரு நல்ல ரீதியில் ஒரு Vasiyam பண்றீங்க, இல்லைன்னா ஒரு தீய சக்தியை மாத்தணும்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் உங்களுக்கு அந்த உபாசன கரு மந்திர கரு உருவான பிறகு களம் வரைச்ச முறைகள், களமே வசியத்துக்கு ஒரு களம் இருக்கு, உச்சாடனம், விதோஷணம், ஆகர்ஷணம், இதுக்கெல்லாம் ஓரோ களங்கள் இருக்கு. அதே மாதிரி அந்த களங்கள் அது தகடில வரைக்கலாம், இல்லைன்னா கீழே வரைச்சி அதுக்கு பூஜை செய்யலாம். அதுக்கு பூஜை முறைகள் இருக்கு. அதே மாதிரி மை இருக்கு. இப்போ காளிக்கா இருந்தாலும் ஒருவாடு மை வித்தைகள் இருக்கு. இப்போ எட்டியை வச்சு தான் கூடுதல் காளிக்கு மை உண்டாக்குவாங்க. ஆனால் அதுலேயும் Vasiyam இல்லைன்னா உச்சாடனம் அந்த மாதிரி உள்ள கர்மங்கள் அந்த மை வேலை செய்யும். அப்போ நம்ம முதல் படியாக உபாசனை காரியங்கள் எடுத்து அடுத்த ஸ்டேஜாக மந்திர உருக்கள் உரு கூட்டி சில நிச்சித வழியில் இத்தனை நாளைக்கு இந்த ரீதியில போறது, அதுக்கப்புறம் பூஜை கொடுக்கறது, தேவதைக்கு பூஜை கொடுக்கறது, பின்ன தேவதையை ஆவாகனம் செய்து வரு வருத்திக்கிறது, அதே மாதிரி கொஞ்சம் கர்மங்கள் செய்யறோம். அப்போ நமக்கு அந்த சித்தி காரியங்கள் நடக்கும்போது பின்ன நம்ம இந்த மந்திர பிரயோகங்கள் நம்ம சில சில காரியங்கள் செய்யறோம். அது சில விஷயங்கள் நம்ம முதல்ல செய்யக்கூடாது. பொதுவே சொல்ல போனா ஒரு உச்சாடன கர்மம் அந்த மாதிரியோட கர்மங்கள்லாம் மந்திர சித்தி இல்லைன்னா மந்திர உபாசனை எடுத்து அவங்க முதல்ல செய்தாச்சுன்னா அதை வந்து நமக்கு ஒருபாடு பாதிப்பை கொடுக்கும். மாரண வேலைகள் செய்யும் போது ஒருபாடு பாதிப்பை கொடுக்கும். இப்போ அந்த மாதிரி உள்ள கர்மங்கள் எல்லாம் நீங்க முதல்ல செய்யக்கூடாது. மாரணம்னு சொன்னா ஆளை கொல்லறதுன்னு மட்டுமல்ல மாரணம், நோயை கொல்லறது, பேய் பிசாசை கொல்லறது, துஷ்ட சிந்தைகளை கொல்லறது, அதெல்லாமே மாரணத்துல வர. மாரணம்னா கொல்லறது, அது வந்து துஷ்ட சிந்தை இல்லைன்னா நமக்கு வர துன்பங்கள், அந்த துன்பங்களை கொல்லறது, இதெல்லாமே மாரணத்துல பட்டதுதான். இப்போ இந்த மாதிரி கர்மங்கள் பண்ணும்போது நம்ம தெரிஞ்சிருக்கணும். அப்போ படிப்படியா நீங்க மந்திர கர்மங்களை படிச்சு நீங்க செய்யணும். இல்லாம நீங்க உபாசனை பண்ணீங்க, நாற்பத்தோரு நாள் உபாசனை பண்ணிச்சு அதுக்கப்புறம் எனக்கு Manthiram சித்தி ஆயிடுச்சுன்னு நம்மளே நினைச்சிட்டு நம்மளே சில கர்மங்கள் செய்ய சிலப்போ முதல்ல எல்லாம் நடக்கும். நீங்க அந்த மந்திரத்தோட பவரை நீங்க நினைக்கிறதே நீங்க விபூதி கொடுத்தாலே நடக்கும். இன்னைக்கு எத்தனையோ ஆளுங்க தான் மந்திர சாதனை செய்துட்டு இந்த விபூதி கொடுத்து காரியங்கள் சரியாக்குறாங்க, கண்டிப்பா நடக்கும். ஆனா அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் சரியும் போது அவங்க கோயில்ல ஆளுக்கு வர மாட்டாங்க, அவங்களுக்கு வியாதி நோய் காரியங்கள் வர்றது, அதை திருச்சடி வரும். அப்ப இது அந்த பிரயோகங்கள் கரெக்டா செய்யாம மந்திர பிரயோகங்கள் தெரியாதனால அப்ப அதை நம்ம கரெக்டா படிக்கிறோம். நம்ம வந்து இப்போ தந்திர விதியிலையா இருந்தாலும் நீங்க பார்த்துருப்பீங்க, சங்கு வச்சிருக்கும், இல்லைன்னா கிண்டி வச்சிருக்கும், அது கூட சந்தனம் வச்சிருக்கும், தூபம் தீபம் இதெல்லாமே வரியா அந்த ஹோமகுண்டத்துக்கு முன்னாடி கரெக்டா தந்திர விதி பூஜை பண்ணும்போது, தந்திர விதினால ஒருவாடு பூஜை விதியில இது யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு எல்லாமே ஒரு தத்துவங்கள் இருக்கு. இப்போ கிண்டி எடுத்தீங்கன்னா அது குண்டலின சக்தியோட ஒரு சாமியம் அங்க வருது. அப்படி கொஞ்சம் காரியங்கள் அதெல்லாம் கரெக்டாக நம்ம படிச்சு இது இது எதுக்கு எதுக்குன்னு தெரிஞ்சு செய்யும் போது அந்த விதி கரெக்டாக இருக்கும். நீங்க செய்யற ஆவாகனத்திலேயே உங்களுக்கு அந்த தேவதையோட சைத்தன்யம் தெரியும். இல்லைன்னா பேய் பிசாசுகளை ஆவாகனம் செய்யும் போது அந்த மந்திர களம் வச்சு காளியை சக்திப்படுத்தி ஏது இந்த பேய் பிசாசு ஓட்டணும்னா எந்த மாதிரி காளியோட பாவத்தை அங்கே சித்திரம் வரையணும், இல்லைன்னா களம் வரையணும், அந்த எந்த அக்ஷரங்கள் அங்கே சேர்க்கணும்னு தெரிஞ்சு நீங்க அந்த தேவதையை ஆவாகனம் பண்ணி ஆദ്യം காளியை பூஜை பண்ணும்போது காளி தேவதையை ஆவாகனம் பண்ணணும். அதுக்கு பிறகு நீங்க அந்த தேவதைக்கு சக்தி கொடுத்து அந்த களத்துக்கு அப்போதைக்கு ஆவாகனம் பண்ணி சக்தி கொடுத்து பிறகு நீங்க இந்த சக்தி ஆன பிறகுதான் இந்த பேய் பிசாசு ஏவல்களை ஆவாகனம் செய்யறது, ஓட்டுறதை ஓட்டுறது, உச்சாடனம் பண்ணுறது உச்சாடனம் பண்றது, சிலதை ஸ்தம்பனம் பண்ணணும். சில பேய் பிசாசுகள் வந்து எத்தனை பிராவசியம் விட்டாலும் அதை வந்து ஆவாகிச்சு மாத்தினாலும் சிலப்போ பின்னி பின்னியும் வருதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. அது ஒரு ரகசியமான முறையா இருக்கும். அப்ப சிலவங்க சொல்லுவாங்க, என்னடா இந்த ஆள் இவ்வளவு செய்துட்டும் இந்த பேய் பிசாசு மாறவே இல்லை, அவங்க மேல பேய் ஆடிக்கிட்டே இருக்கு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் ரகசிய முறை, சில காரணங்கள் கொண்டுதான் அந்த மாதிரி பாதிப்பு வருது. அப்ப அதை ஸ்தம்பனம் செய்யும் போது ஸ்தம்பனம் செய்து கூட்டத்தில் ஆக்கி கட்டுறது, அந்த மாதிரி விதிகள் இருக்குது. அப்போ பிரயோகத்துக்குன்னு இறங்கும் போது இந்த மாதிரி காரியங்கள் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போடுங்க, நான் ரிப்ளை பண்ணிக்கிறேன். வரும்போது காளி கோவிலுக்கு ஏதாவது சந்தேகமாக நீங்கள் வரலாம், பூஜை சம்பந்தமாகவும் கோவிலுக்கு வரலாம். வரவங்க கால் பண்ணிட்டு வாங்க.